மக்கள் கொண்டாடும் முதல்வர் இங்கே, சற்றும் ஓயாத முதல்வர் இங்கே, கண்ணுக்குள் காக்கின்ற முதல்வர் இங்கே, கலைஞரின் இரண்டாம் வடிவம் இங்கே. மக்கள் கொண்டாடும் முதல்வர் இங்கே, சற்றும் ஓயாத முதல்வர் இங்கே, கண்ணுக்குள் காக்கின்ற முதல்வர் இங்கே, கலைஞரின் இரண்டாம் வடிவம் இங்கே.
மக்கள் கொண்டாடும் முதல்வர் இங்கே, சற்றும் ஓயாத முதல்வர் இங்கே, கண்ணுக்குள் காக்கின்ற முதல்வர் இங்கே, கலைஞரின் இரண்டாம் வடிவம் இங்கே, உரிமை குரலாய் முதல்வர் இங்கே, வெற்றியின் விரலாய் முதல்வர் இங்கே, கோடி மக்கள் நாடி துடிப்பாய் ஓடி உழைக்கும் முதல்வர் இங்கே, புதுமை பெண்ணின் திட்டம் தந்து, தமிழ் புதல்வன் திட்டம் தந்து, உரிமை தொகையை அள்ளி தந்த உதய சூரியன் இங்கே இங்கே, கைம்பெண் முதியவர் உதவி தொகையை கருணையோடு தந்தவர் இங்கே, உங்கள் தொகுதியில் முதல்வர் என்று எங்கும் நன்மைகள் தந்தவர் இங்கே, நீதி தவறா முதல்வர் இங்கே, நிம்மதி படைக்கும் முதல்வர் இங்கே, காலை உணவு திட்டம் தந்து, இல்லம் தேடி கல்வி தந்து, கல்வி ஒன்றே செல்வம் என்ற கல்வி புரட்சி முதல்வர் இங்கே, அருகில் வந்து தாயை போல அரவணைக்கும் முதல்வர் இங்கே, நாட்டை காக்கும் முதல்வர் இங்கே, ரோட்டில் நடக்கும் முதல்வர் இங்கே, மண்ணுயிரெல்லாம் தன்னுயிராக இன்னுயிர் காக்கும் முதல்வர் இங்கே, இதயம் காப்போம் திட்டம் தந்து, பாதம் காப்போம் திட்டம் தந்து, கீழடி ஆய்வில் வெற்றிகள் தந்து நூலகம் அமைத்த முதல்வர் இங்கே, பெரியார் அண்ணா கலைஞர் கனவை சரியாய் படைக்கும் முதல்வர் இங்கே, ஊசி மணிகள் பாசி விற்பவன் இல்லம் காத்த முதல்வர் இங்கே, மக்களை தேடி மருத்துவம் தந்த கருணை பொழிந்த முதல்வர் இங்கே, மகளிர் விடியல் பயணம் படைத்து மாநிலம் போற்றும் முதல்வர் இங்கே, சேவை மையம் அமைத்து கொடுத்து சிக்கல் நீக்கும் முதல்வர் இங்கே, கோயில் எங்கும் தமிழே கேட்கும் கோட்டை ஆளும் முதல்வர் இங்கே, அனைத்து சாதி மக்களை எல்லாம் அர்ச்சகராக்கிய முதல்வர் இங்கே, மாற்றுத்திறனாளர்கள் வாழ்வில் ஏற்றம் பல பல தந்தவர் இங்கே, கல்வி தந்து கருவிகள் தந்து சலுகைகள் எல்லாம் வாங்கி தந்து நான் முதல்வன் திட்டம் தந்த நானிலம் போற்றும் முதல்வர் இங்கே, வள்ளுவர் சிலையை குமரியில் காண கண்ணாடி பாலம் அமைத்தவர் இங்கே, தமிழ் வழி படித்த மாணவர்களுக்கு ஊக்கமும் உதவியும் தந்தவர் இங்கே, எண்ணும் எழுத்தும் கல்வி சாலையில் இடைநிற்றல் தடுத்த முதல்வர் இங்கே, திருநங்கை நல வாரியம் அமைத்து திசைகள் போற்றும் முதல்வர் இங்கே, கிராமம் தோறும் டயாலிசிஸ் வசதி செய்து கொடுத்த முதல்வர் இங்கே, புற்று நோயை முன்பே அறிய சோதனை திட்டம் தந்தவர் இங்கே, பெண்களுக்காக தோழியர் விடுதி சுயநிதி வழங்கிய முதல்வர் இங்கே, ஆறுகள் குளங்கள் தூர்வாரி நிலத்தை காக்கும் முதல்வர் இங்கே. குடும்ப அட்டைக்கு மாதந்தோறும் பல்பொருள் வழங்கிய முதல்வர் இங்கே. தமிழ்நாட்டு தொழில்துறை சிறந்து ஓங்கிட வெளிநாட்டு முதலீடு கொடுத்தவர் இங்கே. சர்வதேச விளையாட்டு போட்டியை தமிழ்நாட்டில் நடத்திய முதல்வர் இங்கே. இரும்பை முதன் முதல் தமிழர் கண்டார், கீழடி வெற்றியின் முதல்வர் இங்கே. வருமுன் காப்போம் திட்டம் தந்த அருமை பெருமை முதல்வர் இங்கே. சமூக நீதி சமமாய் கிடைக்க வழிகள் செய்த முதல்வர் இங்கே. விருதுகள் வீடுகள் தந்து தியாகிகள் தீரம் போற்றும் முதல்வர் இங்கே. இந்தியாவிற்கே முன்மாதிரியாய் திட்டம் தந்த முதல்வர் இங்கே. விடியல் ஆட்சி முதல்வர் இங்கே. திராவிட மாடல் முதல்வர் இங்கே. உதய சூரியன் போலே ஒளிரும் உதய நிதியை தந்தவர் இங்கே.
இது சும்மா தொடக்கம் தான். திராவிட மாடலோட வெர்ஷன் 2.0 இனிதான் லோடிங்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.